வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் அற்புதமான கிரக சேர்க்கை. 18 வருடத்திற்கு பிறகு சுக்கிரனும் கேதுவும் சுக்கிரனின் நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் இணையும் இந்த நேரம் கிரக அமைப்புகளும் பல விதத்தில் சாதகமா இருக்கு. ரெண்டு முக்கியமான விஷயத்தை நீங்க சரி செஞ்சுக்கிறதுக்கும் அந்த இரண்டு பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியில் வருவதற்கும் இந்த கிரக சேர்க்கை 100% வேலை செய்யும். எந்த ராசிக்கு என்ன கிரக சேர்க்கை எந்த நாள்ல என்ன செய்யணும் அப்படிங்கறத நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை நீங்க லைக் பண்ணும்போது நிறைய நபர்களுக்கு யூடியூப் தானாகவே போய் ரெக்கமெண்ட் பண்ணும். அவங்களும் இந்த வீடியோவை பார்த்து பயன் பெறலாம். நீங்க நேரடியா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாருக்கு வேணாலும் சோசியல் மீடியால ட்விட்டரா இருக்கலாம், இன்ஸ்டாகிராமா இருக்கலாம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் அல்லது ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் ஷேர் பண்ணணும்னா வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன்ல போய் நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். மிதுன ராசிக்கு தான் இந்த அதி உன்னதமான அதி அற்புதமான திரும்ப கிடைக்காத ஒரு யோக நாளை பத்தி பார்க்க போறோம். மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய இரண்டு சிக்கல்கள், இந்த இரண்டு சிக்கல் தான் முதன்மையான சிக்கல். இந்த முதன்மையான சிக்கலை சரி செய்வதற்கு தான் இந்த கிரக சேர்க்கை பயன்படுது. இந்த அற்புதமான அதி உன்னதமான நாள் பயன்பட போகுது. இந்த அதி உன்னதமான நாள்ங்கிறது அக்டோபர் 6ஆம் தேதி Pournami நாள்ல தான் இந்த அதி உன்னதமான நாள். இந்த அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமை சோமவாரம்னு சொல்லக்கூடிய இந்த நாளில் வரக்கூடிய Pournami யில பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு நமக்கு நேத்திரம்னு சொல்லக்கூடிய கண் பார்வை உள்ள நாள் அவசியம். அப்ப கண் பார்வை உள்ள நாள்ல செய்யும் வழிபாடும் பிரார்த்தனையும் பிரச்சனைகளை சரி செய்து கொள்வதற்காக நாம் எடுக்கும் எல்லா விதமான முன்னெடுப்புகளும் வெற்றியை தரும். கடவுளின் அனுகிரகத்தோடு கிரகங்களின் ஆசீர்வாதத்தோடு நாம் செய்யும் காரியங்கள் வெற்றி பெறும். அப்படிப்பட்ட அந்த அதி உன்னத நாள்ல சுக்கிரனும் கேதுவும் சிம்ம ராசியில் சுக்கிரனின் நட்சத்திரமான பூர நட்சத்திரத்திலே இணைவு பெறுவது மிக மிக விசேஷம். ஒருத்தருக்கு கடன் குறையணும் அப்படின்னாலே சுக்கிரன் கேது இணைவு பெறும் நாளில் நம்ம வழிபாடு செய்யணும், அன்னைக்கு பிரார்த்தனை செய்யணும். அதுலயும் சுக்கிரன் தன் நட்சத்திரமான பூர நட்சத்திரத்திலேயே கேதுவோடு இணைவு பெறும் பொழுது நீங்கள் செய்யும் வழிபாடு பிரார்த்தனை உங்களுக்கான வெற்றியை தரும். உங்களோட எண்ணங்கள், உங்களோட ஆசைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் உடனடியாக நடக்கும். இரண்டு விஷயம் உங்களுக்கு சரியாகும்னு சொன்னோம். ஒண்ணு, மிதுன ராசிக்கு நீண்ட காலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, திருமண வாழ்க்கையில் சிக்கல், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவது, இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வரன் வருவது, அல்லது விவாகரத்து வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருவது, இது எல்லாம் ஒன்று. இரண்டாவது பிரச்சனை, ரொம்ப நாளா நீங்க கடன்ல சிக்கி தத்தளிக்கிறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பண மோசடியில நீங்க சிக்கிட்டீங்க, நீங்க கொடுத்த பணம் வரல, ஜாமீன் கேரண்டி போட்டு நீங்க இப்ப அந்த சிக்கல்ல இருக்கீங்கன்னா, பணம் சார்ந்த சிக்கல்கள், கடன் சார்ந்த பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு நிவர்த்தி கிடைப்பதற்கு இறைவனின் கடைக்கண் பார்வை உங்கள் மீது படும் ஒரு உன்னதமான நாள். இந்த நாளில் உங்களோட ராசியிலேயே குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார். குரு பகவான் தான் பணத்தையும் பண குவியலையும் குறிக்கக்கூடியவர். ஒருத்தரோட ஜாதகத்துல ராசி அல்லது லக்னத்துல குரு அமர்ந்திருக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் கட்டுக்கட்டான பணத்தை பார்ப்பார்கள். அவர்களுக்கு பண வரவில் இருந்த தடை நீங்கும். அப்ப மிதுன லக்னம் அல்லது மிதுன ராசியில் பிறந்தவரா நீங்க இருந்தாலோ அல்லது உங்கள் குடும்பத்தில் யாராவது இருந்தா அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவில் இருந்த சிக்கல் சரியாகும். குரு பகவான் தான் பணத்தை குறிப்பார்னு சொன்னோம். அவர் தான் திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடியவர், தங்கத்தை குறிக்கக்கூடியவர், மஞ்சளை குறிக்கக்கூடியவர். ஒருத்தரோட ஜாதகப்படி அவருக்கு சுப நிகழ்ச்சி நடக்கணும் அல்லது அவர் வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி நடத்தணும்னா குருவின் ஆதரவும் குருவின் பார்வையும் குருவின் அனுகிரகமும் அவசியம். அப்ப அப்படிப்பட்ட குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த காலகட்டத்தில் திருமண தடை சார்ந்த விஷயங்களுக்கு, திருமண வாழ்க்கையில் இருந்த சிக்கல்களுக்கு நீங்கள் செய்யும் பரிகாரம் 100% வெற்றியை தரும். எந்த ஒரு பரிகாரத்தையும் எந்த ஒரு செயலையும் நம்ம செய்யும் பொழுது நாளும் கோளும் பார்த்து செய்தால் அது நல்லதாக முடியும் என்பதுதான் முன்னோர்களின் வாக்கு, ஆன்றோர்களின் வாக்கு. அதன்படி நாளும் சிறப்பாக இருக்கணும், கோள்களும் சிறப்பாக இருக்கணும். அப்ப நாள் என்பது Pournami திதியாக இருக்கிறது. கோள்களில் குரு உங்கள் ராசியில் இருக்கிறார். உங்களுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் பூர நட்சத்திரமான சுக்கிரனின் நட்சத்திரத்திலே இருக்கிறார். சுக்கிரன் தான் 12 ராசிக்குமே களத்திர காரகன். கலத்திரம் என்றால் கல்யாணம், கல்யாணத்துக்கான கிரகம் அப்படின்னாலே சுக்கிரன். அப்ப சுக்கிரன் உங்களுக்கு தன் நட்சத்திரத்திலேயே இடம்பெற்று இருப்பதால் உங்களுக்கான திருமண தடை சார்ந்த திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட எல்லா விதமான சிக்கல்களையும் சரி செய்வதற்கு இந்த நாளில் நீங்கள் சுக்கிரனை வழிபாடு செய்யணும். அப்ப சுக்கிரன் அப்படின்னா எந்த கடவுளை நம்ம வழிபாடு செய்யறது? சுக்கிரனோட அதிபதி யார் அப்படின்னா கடவுளில் தாய் மகாலட்சுமி, பிரபஞ்சத்தின் நாயகி, அனைத்துலக செல்வத்தின் அதிபதி என்றெல்லாம் போற்றப்படக்கூடிய 16 செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தன்னுள் வைத்திருக்கக்கூடிய தாய் மகாலட்சுமி தான் கலத்திர காரகன், சுக்கிரனோட அதிதேவதை, அதிபதி. அப்ப கலத்திர காரகனான சுக்கிரனை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது கலத்திரம் சார்ந்த சிக்கல்கள், நல்ல வரன் அமையல, திருமணம் பத்திரிக்கை அடிச்சோம், மண்டபம் பேசணும், ஜவுளி எடுத்து திருமணம் நின்னு போச்சு, கடைசி நேரத்துல திருமணத்தை நிறுத்திட்டாங்க, அல்லது எனக்கு நல்ல ஒரு வரன் அமையல, எனக்கு எந்த இடத்துல வரன் பார்த்தாலும் பாசிட்டிவான ரிப்ளையே வரல அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கலாம். அல்லது உங்க ஜாதகத்துல ராசி அல்லது லக்னத்துல ராகுவோ கேதுவோ இருக்கிறது, அல்லது 7ஆம் இடத்துல ராகு அல்லது கேது இருப்பது, 8ஆம் இடத்துல ராகு அல்லது கேது இருப்பது, குருவோடு கேது சேர்ந்திருக்குது ஒரு ஜாதகத்துல, அல்லது குருவோடு ராகு சேர்ந்திருக்கு, அல்லது சனியோட குரு, அல்லது சனியோடு ராகு, அல்லது சனியோடு கேது, இல்ல உங்க ஜாதகத்துல சூரியனும் செவ்வாயும் ஒரே கட்டத்துல இருக்கு, அல்லது சூரியன் சுக்கிரன் இணைவு பெற்று இருக்கு. இது எல்லாம் திருமண தடைக்கான ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு. அப்ப இப்படிப்பட்டவர்கள் எல்லாருமே இந்த களத்திர காரகனுக்காக நீங்கள் செய்யும் வழிபாடும், களத்திர காரகனின் ஆலயத்தில் களத்திர காரகனான சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியின் முன்னிலையில் நீங்கள் செய்யும் பிரார்த்தனை வழிபாடு அப்படியே வேலை செய்யும். ஏற்கனவே எத்தனையோ ராகு கேது தோஷம், சர்ப்ப தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம், தார தோஷம், புனர்ப்பு தோஷம், பித்ரு தோஷம், பித்ரு சாபம், மாத்ரு தோஷம், மாத்ரு சாபம், விஷக்கன்னிகா தோஷம் என்று பல்வேறு தோஷங்களுக்காக பரிகாரம் செஞ்சும் இன்னும் திருமணம் நடக்கல, திருமணம் அமையல, திருமண வாழ்க்கையில கணவன் மனைவிடையே இருக்கிற சண்டை சச்சரவு, கருத்து வேறுபாடு, எலியும் புனையுமா இருக்கிற நிலைமை எல்லாம் மாறலன்னா நீங்க எல்லாம் இந்த அக்டோபர் 6ஆம் தேதி சோமவாரம்னு சொல்லக்கூடிய திங்கட்கிழமையில் வரக்கூடிய Pournami தினத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது அப்படியே இது எல்லாமே நடக்கும். நான் ஏற்கனவே காளகஸ்தி போனேன், திருப்பாம்பரம் போனேன், திருமணம்சேரி போனேன், திருக்கடையூர் போனேன், திருப்பைஞ்சலி போய் வழிபாடு செஞ்சேன், ராமேஸ்வரம் போய் திலகோமம் கூட பண்ணினேன். ஆனா எனக்கு எதுவுமே நடக்கல. பத்தாக்குறைக்கு நான் வந்து கொடுமுடிக்கு பவானிக்கெல்லாம் போய் வாழை மரத்துக்கு, ஆலமரத்துக்கு, அரச மரத்துக்கு தாலி கட்டினோம், வெட்டினோம், பல்வேறு பரிகாரம் செஞ்சோம். ஆனா எனக்கு வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, நல்ல வரன் அமையல, திருமணம் நடக்கல. திருமணம்ங்கிற பேச்சை இப்ப கேட்டாலே ஒரு மன வேதனையா இருக்கு, மன குமுறலா இருக்கு, டென்ஷன் டிப்ரெஷனே வருது. வரன் பாக்குறதையே நான் கைவிட்டுட்டேன், அல்லது என் குடும்பத்துல இருக்கிறவங்க வரன் பாக்குறதுக்கு என்னை எப்ப கூப்பிட்டாலும் நான் வந்து அதுக்கு ஒத்துழைக்கிறதே இல்லை, அந்த அளவுக்கு நான் வேதனையில் இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களால், யோகிகளால், சித்தர்களால், ரிஷிகளால், ஜோதிட ஆலோசகர்களால், மத குருமார்களால் சொல்லப்பட்ட கடைசி பரிகாரம். ஜோதிடத்தில் உங்களுக்கு பல்வேறு திருமண தடைக்கான பரிகாரங்கள் இருக்கு, அதுல இதுதான் கடைசி பரிகாரம். அதே போல 100% தடையை நீக்கும் பரிகாரமாகவும், லட்சம் பேருக்கு மேல திருமண தடையை நீக்கிய ஒரு அருமையான பரிகாரமாகவும், இந்த பரிகாரத்தை முதன் முதலில் செய்தது கடவுளில் தாய் பார்வதி தேவி பரமேஸ்வரனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்வதற்காக. அப்படிப்பட்ட இந்த கடைசி பரிகாரத்தை இந்த அற்புதமான நாளில் இந்த அதி உன்னதமான கோள்களின் அமைப்பில் நீங்கள் செய்யும் பொழுது உடனடியான வரன், உண்மையான வரன், மனதுக்கு பிடித்த வரன், உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலம் சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற வரனை களத்திரக்காரகனான தாய் மகாலட்சுமி உங்களுக்கு அமைத்து தருவார். இந்த பரிகார ஹோமத்திற்கு பெயர் பார்வதி தேவி செய்ததால் இதற்கு பெயரே சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த ஹோமத்தை முதன் முதலில் பார்வதி தேவி செஞ்சாங்கன்னு சொன்னோம். அவங்க பயன்படுத்திய மந்திரம் தான் இந்த ஹோமத்தின் மூல மந்திரமாக இன்னைக்கு வரைக்கும் பின்பற்றப்படுகிறது. உலக பிரசித்தி பெற்ற இந்த ஹோமத்தை இந்த Pournami நாளில் மகாலட்சுமியின் ஆலயத்தில் உலக பிரசித்தி பெற்ற ஆலயமான உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல இந்த ஹோமம் நடைபெற இருக்கிறது. சக்தி பீடங்களில் 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் போற்றப்படக்கூடிய இந்த ஆலயம் சேலம் மாவட்டம் தலைவாசல்ல இருக்கு. சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து சென்னை நோக்கி போகும்போது 60 கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னை விழுப்புரம் கள்ளக்குறிச்சி மார்க்கமா வரீங்கன்னா கள்ளக்குறிச்சி தாண்டி சேலம் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில 25 கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய Pournami நாளும் சிறப்பாக இருக்கிறது, கோள்களும் சிறப்பாக இருக்கு. அப்ப நாளும் கோளும் சிறப்பாக இருக்கும் நாளில் செய்யும் பரிகாரம் முழுமையான வெற்றியை தரும், உடனடியாக தரும், உறுதியாக தரும். எத்தனையோ செஞ்சோம்னு மன வேதனையோடு இருக்காம இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம பாக்குறோம். அப்ப நமக்கு கடவுள் இந்த காலகட்டத்தில் திருமண தடையை நீக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருக்கார், அதனால அவர் இந்த வீடியோவை நமக்கு காமிக்கிறாரு அப்படின்னு நம்ம நம்பி நம்ம நம்பிக்கையோடு இதுல கலந்து கொள்ளும் பொழுது நமக்கு உடனடியான வெற்றி கிடைக்கும். திருமண தடையால் பாதிக்கப்பட்ட பிரிந்த தம்பதியினர், விவாகரத்து வழக்கில் வெற்றி வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், முதல் திருமணம் ரத்தாகி இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருப்பவர்கள் எல்லாம் இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்வது உங்களுக்கான ஆசையை, உங்களுக்கான எண்ணத்தை, உங்களுக்கான விருப்பத்தை உடனடியாக நிறைவேற்றி தரும். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, பெயரில் இருப்பது போலவே அஷ்டலட்சுமியும் நவகிரகங்களும் கருவறையில் ஒரே விக்கிரகத்தில் காட்சி தரக்கூடிய உலகின் முதல் ஆலயம். இந்த ஆலயத்தில் 27 நட்சத்திர மரமும், வராகி அம்மனுக்கு தனி ஆலயம், இங்கே ஆஞ்சநேயருக்கு தனி சன்னதி, பதஞ்சலி முனிவருக்காக இங்கே தனி சன்னதி, தன்வந்திரி பெருமாளுக்காக ஒரு ஆலயம், ஐயப்பனுக்காக ஆலயம், பைரவருக்காக ஆலயம், ராகு கேது 27 நட்சத்திர மரத்திற்கு நடுவே வீற்றிருக்கும் இந்த அதி உன்னதமான ஆலயத்திலே அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் கருவறையில் ஒன்றாக காட்சி தரக்கூடிய உன்னதமான ஆலயம். இந்த ஆலயம் 52வது சக்தி பீடமாக பக்தர்களால் போற்றப்படக்கூடிய உலக பிரசித்தி பெற்ற இந்த ஆலயத்தில் நடைபெறும் இந்த பூஜையில் கலந்து கொள்ளும் பொழுது திருமண தடை, திருமண உறவில் இருக்கும் சிக்கலை சரி செய்வதற்கு இந்த ஆலயத்தில் பிரத்யேகமாக 2 நடைமுறை ஃபாலோ பண்ணப்படுது. ஒன்னு, மகாலட்சுமியின் மாலை சம்பந்தப்பட்ட நபர்களின் கழுத்தில் அணிவித்து ஹோமத்தில் உட்கார வைக்கப்படுவார்கள். அப்ப மகாலட்சுமி மாலை, கலத்திரக்காரகனின் மாலை நம் கழுத்தில் விழும் வேளை நமக்கு கல்யாண மாலைன்னு சொல்லக்கூடிய திருமண மாலை, மணமாலை விரைவாக நமக்கு வந்து சேரும். இன்னொரு விசேஷ மரபு என்ன அப்படின்னா, மகாலட்சுமியிடம் பூஜிக்கப்பட்ட மங்கள அரிசின்னு சொல்லக்கூடிய மங்கள அச்சதையால் உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்கப்படும். அப்ப மங்கள அச்சதை நமக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் பொழுது விரைவில் நமக்கு ஒரு மங்கள நிகழ்வு, திருமண நிகழ்வில் பல நபர்கள் நம்மளை ஆசீர்வாதம் செய்வதற்கு அச்சாரமாக லக்ஷ்மி முதலில் நம்மளை ஆசீர்வதித்து அனுப்புகிறார். அப்ப இதுவும் மிகப்பெரிய ஒரு நடைமுறை இந்த ஆலயத்தில் பின்பற்றக்கூடியது. அப்ப மங்கள அச்சதையால் நமக்கு ஆசீர்வாதமும் மகாலட்சுமியின் மாலையும் நமக்கு கிடைக்கும் வேளை நமக்கு திருமண மாலை உடனடியாக கிடைக்கும். இரண்டாவது விஷயம், இந்த நாளில் கடன் தீர்வதற்கும் பண சிக்கல் தீர்வதற்கும் வந்து கலந்து கொள்ளலாம் என்று சொன்னோம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன ஜன ஆகர்ஷண எந்திரமும் சகலகாரிய சித்தி எந்திரமும் ஒன்றாக சேர்த்து பூஜிக்கப்பட்டு இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளும் பொழுது கடன் நிவர்த்திக்கும், பண சிக்கலில் இருந்த பிரச்சனையை சரி செய்வதற்கும், தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு பண வரவில் இருந்த தடையை சரி செய்வதற்கும் பயன்படும். அப்ப இந்த ஹோமத்தில் கலந்து கொண்டு நீங்க அந்த தன ஜன ஆகர்ஷண எந்திரத்தையும் சகல காரிய சித்தி எந்திரத்தையும் பெறலாம். இந்த தனம் என்றால் பணம், ஜனம் என்றால் வாடிக்கையாளர்கள், மக்களை கவருவது, நமக்கு சம்பந்தப்பட்ட நபர்களை கவருவது என்று பெயர். ஆகர்ஷணம் அப்படின்னா கவருதல், ஜனம் என்றால் மக்கள், தனம் என்றால் செல்வ செழிப்பு. அப்ப இதை கவருவதற்கான எந்திரம். இன்னொன்னு சகலகாரிய சித்தி எந்திரம். காரியம் என்றால் நாம் செய்யும் எல்லா விதமான செயல்களும், எல்லா விதமான முயற்சிகளும், இதை எல்லாவற்றையும் சித்தி என்றால் நிறைவேறுதல் அப்படின்னு பெயர். சமஸ்கிருதத்துல சித்தி அப்படின்னா தமிழ்ல அதற்கு பெயர் நிறைவேறுவது. அப்ப சகல அப்படின்னா அனைத்து விதமான காரியங்கள், அனைத்து விதமான செயல்கள், சித்தி நிறைவேறுவதற்கான எந்திரம் பெயர்லயே இருக்கு. அப்ப அனைத்து விதமான புதிய முயற்சிகள், தடைப்பட்ட விஷயங்கள், உங்கள் தொழில் வியாபாரத்தில் இருந்த தயக்கம், அதில் இருந்த தேக்க நிலை, மந்த நிலைமை, ஆர்டர் இல்லாத நிலைமை, வேலையாட்கள் பற்றாக்குறை போன்ற எந்த காரணத்தினால் உங்களுக்கான காரியங்களில் வெற்றி உங்களுக்கு கிடைக்காமல் இருந்தாலும், தடையானாலும், தாமதப்பட்டாலும் உங்களுக்கு இந்த எந்திரம் பெரிய அளவிலான பலனை தரும். ஏன்னா அஷ்டலட்சுமி தான் உங்களுக்கு 16 செல்வத்துக்கு அதிபதி. பதவி வேணும், பெயர் வேணும், புகழ் வேணும், எனக்கு படிப்பு வேணும், அல்லது எனக்கு செல்வம் வேணும், ஐஸ்வர்யங்கள் வேணும், சொத்து பத்து சேரணும், வண்டி வாகன சேர்க்கை வரணும், குழந்தை பாக்கியம் பெறணும், திருமண வாழ்க்கையில் இணையணும் போன்ற எந்த செல்வமாக இருந்தாலும் அது 16 செல்வத்தில் வரும். அப்ப 16 செல்வத்தையும் தரக்கூடியவர் தான் அஷ்டலட்சுமிகள். அவர்கள் முன்னிலையில் பூஜிக்கப்பட்டு அவர்கள் முன்னிலையில் ஹோமம் செய்யப்பட்டு இந்த எந்திரம் உங்களுக்கு வழங்கப்படும். அப்ப திருமண தடையால் இருப்பவர்கள் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளலாம். கடன் நிவர்த்தி வேணும், பண சிக்கல் சரியாகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் கலந்து கொள்ளலாம். கடன் நிவர்த்திக்காக வரக்கூடியவர்கள் ஹோமத்திலும் கலந்து கொள்ளலாம், அல்லது இந்த எந்திரத்தை மட்டும் பெறலாம். அல்லது கடன் நிவர்த்திக்காக நேரில் வர முடியாதவர்கள் பெயர், ராசி, நட்சத்திரத்தை அனுப்பி உங்கள் முகவரி அனுப்பியும் நீங்க இந்த எந்திரத்தை கொரியர் மூலமாகவும் பெறலாம். அப்ப திருமண தடைக்காக நேரில் வர முடியல, அல்லது எங்களோட குழந்தைகள் வெளிநாட்டுல இருக்காங்க, என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரிஜினல் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். உங்க ஜாதகத்தை ஹோமத்திலையும் லக்ஷ்மியிடமும் வைத்து பிரார்த்தனை செய்து வழங்கப்படும். நீங்க உங்க குடும்ப உறுப்பினர் சார்பாக ஹோமத்தில் வந்து கலந்து கொள்ளலாம். ஒருவேளை நாங்க வெளிநாட்டுல இருக்கோங்க, நாங்க எப்படி இப்ப வர முடியும் அப்படின்னா அவர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க உங்களோட ஜாதகத்தை அனுப்புனீங்கன்னா அதை அலுவலகத்துல பிரிண்ட் எடுத்து அவங்க ஹோமத்திலையும் லக்ஷ்மியிடமும் வச்சு Poojai முடிந்த பிறகு பிரசாதத்தோடு உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைப்பாங்க. சோ அப்படியும் கலந்து கொள்ளலாம். வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள், கடன் நிவர்த்திக்காக வரக்கூடியவர்கள் ஒண்ணு ஹோமத்தில் அமர்ந்து கலந்து கொள்ளலாம், அல்லது எந்திரத்தை மட்டும் பெற்றுக்கொள்ளலாம், அல்லது நீங்களும் கொரியர் மூலமாகவும் இந்த எந்திரத்தை பெறலாம். இல்லைங்க என்னால எந்திரம் வாங்கவே முடியல, என்னால முடியலன்னா நீங்க நேரடியாக வந்து அந்த நாளில் 6 தேங்காயை உடைத்து நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்யலாம். தேங்காய் தீபம், 6 தேங்காய் தீபம் என்பது கடன் நிவர்த்திக்கான பிரதான பரிகாரம். அப்ப அதையும் நீங்கள் இங்கே வந்து நிறைவேற்றி விட்டு செல்லலாம். முன்பதிவு செஞ்சா மட்டும்தான் எந்திரத்தை பூஜிப்பதற்கு தயார்படுத்த முடியும், உங்களுக்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும். அதனால நீங்க தேங்காய் தீபம் போடணும்னு வரக்கூடியவர்களுக்கு எந்த விதமான முன்பதிவும் இல்லை. நீங்க ஹோமத்தில் அமரணும், அல்லது நீங்க எந்திரத்தை பெறணும், அல்லது எந்திரத்தை கொரியர் மூலம் பெறணும்னா மட்டும்தான் முன்பதிவு கட்டாயம். அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு இப்பொழுதே முன்பதிவு செய்து விடுங்கள். இந்த Poojai உங்களுக்கு அன்றைய தினத்தில் நேரடி ஒளிபரப்பும் செய்யப்படும். இதே யூடியூப் சேனல்லையே தான் அந்த லைவ் வரும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நம்ம லைவ் போடும்போது அந்த நோட்டிபிகேஷன் காமிக்கும். நீங்களே நேரடியாக அந்த பூஜையை நேரடி ஒளிபரப்பாக பார்த்து நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்தே மகாலட்சுமியை தரிசனம் செய்ய முடியும். ஸோ நம்ம எல்லோருமே ஆலயத்துக்கு அக்டோபர் 6ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வரலாம். நானும் ஆலயத்துக்கு அன்னைக்கு வருகிறேன். நம்ம எல்லோருமே ஆலயத்தில் சந்திக்கலாம் என்று கூறி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு யாருக்காவது நீங்க ஷேர் பண்ணணும்னு நினைச்சா இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் வழியா வீடியோவுக்கு கீழே இருக்கிற ஷேர் பட்டன் வழியாக நீங்க ஷேர் பண்ண முடியும். இதே போல் ஒரு அருமையான தருணத்தில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.